குறிப்பாக தென் மாவட்டங்களில் நடைபெறும் சாதிய படுகொலைகளை கண்டித்தும், பூர்வகுடி தமிழர்களான தேவேந்திரகுல வேளாளர் சமூக இளைஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்படுவதை கைகட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் ஆளுகின்ற அரசுகளும் ஆளத் துடிக்கின்ற அரசுகளையும் கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர்களுக்கும், கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டனத்தை பதிவு செய்த தோழர்களுக்கும் நான் சார்ந்த தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக தென் மாவட்டங்களில் தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பாக படுகொலைகள் நடைபெறும் பகுதிகளை தமிழக அரசு சமூக நல்லிணக்க கண்காணிப்பு குழுவை வைத்து கண்காணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த ஆர்ப்பாட்டமாக நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு படுகொலையின் போதும் மௌனம் காக்கின்ற அரசுகள், கட்சிகள் இந்த தேவேந்திரகுல மக்களிடம் மட்டும் தேர்தலில் மட்டும் ஓட்டுகளை பெருக்குவதற்காக, வாங்குவதற்காக எதை எதையோ சொல்லி இந்த மக்களிடத்தில் வந்து வாக்குகளை வாங்கிவிட்டு இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அவர்கள் பின்னால் அணிவகுக்க மறுக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே மணிமூர்த்தீஸ்வரம் பகுதியிலே தேவேந்திரகுல இளைஞர்கள் மீதான சாதிய தாக்குதல், பள்ளியில் செல்லும் குழந்தைகள் மீதான தாக்குதல், ஒவ்வொரு தாக்குதலின் போதும் அந்த குற்றவாளிகள் சொல்கின்ற அந்த காரணங்கள் வித்தியாசமாக வித்தியாசமாக இருக்கின்றது. திட்டமிட்டு படுகொலை செய்கிறார்கள். ஆனால் அதுக்கான காரணங்கள், அவரை பார்த்தால் எனக்கு பிடிக்கவில்லை, அவன் நல்ல சட்டை போட்டிருக்கிறான், இப்படி என்ற ஒரு எதற்கும் உதவாத ஒரு கதைகளை சொல்லி படுகொலைகளை செய்கிறார்கள். இதற்கு பின் மிகப்பெரிய ஒரு குழு இருக்கின்றது. இங்கே தொடர்ந்து தமிழகத்தில் சாதிய படுகொலை நடந்து கொண்டே இருக்க வேண்டும், பதட்டமாகவே இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யார் தடையாக இருக்கிறார்கள் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். சாதிதான் இங்கு தடையாக இருக்கின்றது. தமிழர்கள் ஒன்றிணைய சாதி தடையாக இருக்கிறது. அந்த சாதியை யார் ஊக்குவிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்துத்துவ சிந்தனை தான். RSS போன்ற இந்துத்துவ சிந்தனைவாதிகள் தான் இங்கு சாதியை ஊக்குவிக்கிறார்கள். அவர்கள் தான் இங்கு ஒவ்வொரு சமூகத்திற்குள்ளும் சாதி வெறியை, சண்டைகள், உற்சாதி வெறிகளை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களால் தான் இங்கே சாதிய பிரச்சனைகள் தொடங்குகிறது. அந்த இந்துத்துவ சிந்தனை உள்ள RSS-களை நாம் அடையாளம் காணாமல் அவர்கள் பின்னால் செல்வது மிக ஆபத்தான சிந்தனை. அதை ஒழித்து கட்ட வேண்டும். இங்கே பூர்வகுடி தமிழர்களான தேவேந்திரகுல இளைஞர்கள், தேவேந்திரகுல மக்கள் அரசியல் அதிகாரத்தில் வெல்லாமல் எதையும் நம்மால் சாதிக்க முடியாது. அரசியல் சக்தியாக நாம் மாற வேண்டும். RSS, பாஜக போன்ற சிந்தனைவாதிகளின் சிந்தனையிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதை இங்கே நான் குறிப்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழக அரசு, நாங்கள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்கு கேட்டு திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்காக உழைத்தவர்களாக இருந்தாலும், இங்கள் நான் பாதிக்கப்படும் போது நான் அந்த தமிழக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க முதலாக வருவேன் என்பதற்காக இன்று தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நான் கலந்திருக்கிறேன். இன்னும் நான் வலிமையாக இருப்பேன். பாதிக்கப்பட்டவர்கள் பின்னால் தான் தமிழ் புலிகள் இருக்கும். இதுதான் எங்கள் தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் சொன்னது. ஆகவே தமிழக அரசு காவல்துறையை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். காவல்துறையில் RSS சிந்தனைவாதிகள் கடந்த அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகள் ஆட்சியில் புகுந்து விட்டார்கள். அவர்களை களையெடுங்கள், களையெடுங்கள் என்று தமிழக முதல்வர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆனால் தமிழக முதல்வர் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதில்லை. கல்வித்துறையில் இன்று சாதியவாதிகள் இருக்கிறார்கள். அதனால கல்வித்துறையில் இன்று ஒரு இளைஞனுடைய புஸ்தகத்தில் முதல் பக்கத்தில் ஆசிரியர் இவர் என்ன சாதி என்று எழுதுகிறார். இது செய்தியாக பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. ஒரு கல்வியை குழந்தைகளுக்கு நல்வழியை சொல்லுகின்ற ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவனின் புஸ்தகத்தில் அவனுடைய சாதி பெயரை எழுதுகிறான் என்று சொன்னால் கல்வி எவ்வளவு மோசமாகிவிட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி செல்லும் இளைஞன் தன்னுடைய புஸ்தக பையில் சாராயத்தை கொண்டு சென்றிருக்கிறான். இதெல்லாம் தடுக்க வேண்டிய அரசு வேடிக்கை பார்க்கிறது. இதே நாங்குநேரியில் சிறுவன் வீட்டில் புகுந்து தாக்குதல் செய்தார்களே, அதற்கும் ஒரு சாதியம்தான். இதெல்லாம் ஒழிக்காமல் நாம் விடுதலை பெற முடியாது. தேவேந்திர குல இளைஞர்கள் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்துத்துவ சிந்தனைவாதிகளிடமிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை நாம் பாதுகாக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.